Hi friends, அஸ்ஸலாமு அலைக்கும். நாங்கள் புதுசாக Huggies Kitchen YouTube channel ஒன்று ஆரம்பிச்சிருக்கோம். நம்ம ஊரில் செய்யக்கூடிய யூனிக்கான ஃபுட்டெல்லாம் ஹோம்மேடாக எப்படி செய்கிறதுன்னு நம்ம சேனலில் சொல்ல போகிறோம். உங்களால் முடிஞ்ச அளவுக்கு எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அதில் முதல் டிஷ்ஷாக எங்கள் ஊரில் விசேஷ நாட்களுக்கு செய்யக்கூடிய வட்டலாப்பம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம வட்டலாப்பத்துக்கு தேவையான பொருட்கள்லாம் பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு சர்க்கரை 1 கப் எடுத்திருக்கேன். அதில் 4 ஏலக்காய், அதுக்கப்புறம் 10 முட்டை எடுத்திருக்கேன். அதுக்கப்புறமா ஒரு கப் நெய் மட்டும், ஒரு அரை கப் இருந்தாலும் போதும். அதுக்கப்புறம் குட்டி குட்டியாக சாப் பண்ணி நட்ஸ் எல்லாம் ஒரு இதில் வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு தேங்காய். இது எல்லாமே நான் 10 முட்டைக்கு சொல்லியிருக்கேன். இதே 5 முட்டையிலையும் செய்யலாம். பாதி பாதி எடுத்துக்கோங்க எல்லாத்துலேயுமே. ஃபஸ்ட்டாக நம்ம தேங்காய் கீறி குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ண தேங்காவை மிக்சி ஜாரில் போட்டுடலாம். இதை நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சதில் 1 கப் தண்ணி ஊற்றிக்கோங்க. நான் வந்து மொத்தம் 1.5 கப் தண்ணி எடுத்திருக்கேன். அதை பாதி பாதியாக ஊற்றி அரைச்சி எடுத்துக்கிட்டேன். பால் வந்து ஃபஸ்ட்டு பால் மட்டும்தான் எடுக்கணும். கொஞ்சம் திக்காக இருக்கிற மாதிரி ஒரு கிளாஸ் வர மாதிரி பால் இருந்தால் போதும். ரெண்டாவது பால் எடுக்கணும்னு அவசியம் இல்லை. இந்த அளவுக்கு 1 கப் இருந்தால் போதும். இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம 2 பேட்சாக அரைச்சி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு நான் 2 ஏலக்காய், அப்புறம் அரை கப் சர்க்கரை சேர்த்துருக்கேன். அடுத்தது 5 முட்டையை உடச்சி ஊற்றிருக்கேன். அதில் ஒரு பிஞ்ச் உப்பு போட்டால் மட்டும் போதும். அடுத்த இதுக்கு போடணுன்னு அவசியம் இல்லை. இப்போ இதை சர்க்கரை கரையிற அளவுக்கு நல்லா அரைச்சி எடுத்துக்கணும். அது நல்லா கரைஞ்சி வரணும் சர்க்கரை. எங்களுக்கு சர்க்கரை கரையிறதுக்கு 5 நிமிஷம் ஆச்சு. நீங்கள் இதை நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. எனக்கு சர்க்கரை இல்லை பாருங்கள். இதே மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சதை ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். ஏன்னா முட்டை ஓடு இருந்தால் அதில் இதாயிரும், ஃபில்ட்ரு ஆயிரும். அதே மாதிரி செகண்ட் பேட்சும் அரைச்சி ஊற்றிருக்கேன். இப்போது அரைச்சி வச்சதில் 1 கப் தேங்காய் பால் எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அதை அதில் ஊற்றி நல்லா கலந்துருங்க. எந்த பாத்திரத்தில் செய்ய போகிறீங்களோ அந்த பாத்திரத்தில் அதை மாற்றிடலாம். பாத்திரத்தில் நெய் தடவணும்னு அவசியம் இல்லை. முட்டைன்றதுனால ஒட்டாமலே நம்மளுக்கு வரும். இப்போது அடுப்பு ஆன் பண்ணிடலாம். பாத்திரம் வச்சு அதில் ஒரு செம்பு தண்ணி ஊற்றிக்கிறேன்.
நான் வந்து இட்லி பாத்திரம் எடுத்திருக்கேன். உங்களுக்கு இட்லி பாத்திரம் வேணான்னா குக்கர் யூஸ் பண்ணிக்கலாம். இதே மெத்தட் தான், ஒரு செம்பு தண்ணி ஊற்றி ஸ்டாண்டு போடுறது தான். இப்போ இது நல்லா கொதிக்கட்டும். இப்போ கொதிச்சிருச்சு. ஓப்பன் பண்ணிவிட்டு ஸ்டாண்டு வச்சிடலாம். இப்போது மிக்ஸ் பண்ணி ஊற்றி வச்சுருக்கத உள்ளே வச்சிடலாம். வச்சாச்சு. இதுக்கும் மூடி போட்டுடணும். உள் மூடி போட்டுட்டு அதுக்கப்புறமா தான் இட்லி பாத்திரம் மூடி போடணும். அப்போ தான் உள்ளே தண்ணி எதுவும் போகாமல் இருக்கும். இப்போ இது வெந்து வர்றதுக்கு ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஆகும். ஹாஃப் அன் ஹவருக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணலாம். இப்போ ஓப்பன் பண்ணலாம். ஹாஃப் அன் ஹவர் ஆச்சு. மூடியை ஓப்பன் பண்ணிட்டேன். இப்போது நம்ம எடுத்து வச்சுருக்க நெய் அதை சுற்றி ஊற்றிக்கோங்க. ஓப்பன் பண்ணும்போது பார்த்து ஓப்பன் பண்ணுங்கள், ஆவி அடிக்கும், சேஃபாக பண்ணுங்கள். ஊற்றியாச்சு. இப்போது நம்ம குட்டி குட்டியாக சாப் பண்ணி வச்சுருக்க நட்ஸையும் சுற்றி போட்டுறலாம். அதில் உங்களுக்கு வேணும்னா தாளித்து போட்டுக்கோங்க. நான் சும்மா தான் போட்டிருக்கேன். இப்போது திரும்ப மூடி வச்சிடுறேன். ஒரு 10 நிமிஷம் கழித்து திரும்ப ஓப்பன் பண்ணலாம். ஒரு கத்தி வச்சு நடுவில் குத்தி பாருங்கள், அது வெந்துருச்சா இல்லையான்னு. எனக்கு கொஞ்சம் இதாக இருந்தது. நான் இன்னும் ஒரு ஹாஃப் அன் ஹவர் வச்சுட்டு அதுக்கப்புறம் காட்டுறேன். ஹாஃப் அன் ஹவர் ஆச்சு. ஓப்பன் பண்ணலாம். ஓப்பன் பண்ணிட்டேன். இப்போ கத்தி வச்சு மறுபடியும் குத்தி பார்க்குறேன். எனக்கு வெந்துருச்சு, ஒட்டாமல் வந்துருச்சு பாருங்கள். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஆறுனதுக்கப்புறம் இறக்கிக்கோங்க. அவ்வளோதான் காய்ஸ், வட்டலாப்பம் ரெடி ஆயிடுச்சு. கட் பண்ணி சர்வ் பண்ணிடலாம். இதே நீங்கள் சூடாக சாப்பிட்றத விட ஆற வச்சு சாப்பிட்டிங்கன்னா டேஸ்ட் இன்னமும் ரொம்ப நல்லாயிருக்கும். இதை நாட்டு சர்க்கரையிலையும் பண்ணலாம், டேஸ்ட் இன்னும் நல்லாயிருக்கும். வேணும்னா கமெண்ட்டில் கேளுங்க, நெக்ஸ்ட் வீடியோவில் போடுறோம். அவ்வளோதான். இது ரொம்ப ஈஸியான டிஷ்ஷு. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறந்துடாமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். வேறு என்ன டிஷ் வேணும்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.